வணக்கம் தோழிகளே, பாப்பா இன்னும் தங்கலைன்னா இந்த வீடியோவை பாருங்கள். ப்ரெக்னென்ட் ஆகணுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். எல்லா பெண்ணுக்குமே ஒரு குழந்தைக்கு தாயாகணுன்றது ஆசை இருக்கும். தன்னோட கருவில் ஒரு உயிரை தாங்கணும், தன் கைகளால் பாப்பாவை தூக்கணுன்றது ரொம்ப பெரிய கனவாகவே இருந்துகிட்ருக்கும் க திருமணமாகி குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்கக்கூடிய பெண்களுக்கு. ஆனால் சில சமயம் வாழ்க்கை கொஞ்சம் தாமதத்தை தான் வந்து ஏற்படுத்தும். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ அது உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை வந்து முழுசாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூன்று விஷயம் வந்து ஒருத்தவங்களுடைய கருப்பைக்கு போகக்கூடிய ரத்தத்தை வந்து சீர்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணோட உடம்புக்கு தேவையான மிக மிக முக்கியமாக கருவை தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் கருமுட்டையை வந்து நல்லா வளர செய்கிறதுக்கான சக்தியை வந்து உண்டு பண்ணும். ஸோ இது எல்லாமே இந்த மூன்று வைத்தியத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நடக்கும். ஸோ இதை நீங்கள் நாள்தோறும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வந்தாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக கன் சீக்கிரமாகவே கன்சீவ் ஆக முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாப்பாவை நீங்கள் சீக்கிரத்திலே வந்து பார்க்கவும் முடியும். அதற்கு இந்த முதல் விஷயத்தை நீங்கள் வந்து தினந்தோறும் காலையில் வந்து செய்யணும். என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான வாட்டர் எடுத்துக்கோங்க, வெந்நீர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து என்ன பண்ணுங்கள், வெள்ளை வெங்காயத்தை, வெள்ளை வெங்காயம் வந்து கடைகளில் கிடைக்கும், நார்மல் வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடியது கிடையாது வெள்ளை வெங்காயம். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு அரை வெள்ளை வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து அதுலேருந்து சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த சாறு வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் கூட போதும். அந்த சாறை வந்து அந்த வெந்நீரில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இது எப்படி உங்களுடைய கருப்பை தாங்கிறதுக்கும் சீக்கிரமாக நீங்கள் வந்து கரு உண்டாகிறதுக்கும் உதவி பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உங்களுடைய ரத்த ஓட்டத்தை நார்மலாக இருக்கிறத விட அதிகமாக கூட்டுறதுக்கு நிச்சயமாக இந்த வெள்ளை வெங்காய சாறு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுடைய ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கருப்பையை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த வெள்ளை வெங்காய சாறு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதை வந்து டெய்லி காலையில் தூங்கி எழுந்ததுமே இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு தண்ணீரை வந்து குடிச்சிட்டு வாங்க. இரண்டாவது நீங்கள் செய்யக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் பால். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு நேச்சுரல் இயற்கையான கொழுப்பு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தேங்காய் பால். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹார்மோன் லெவலை வந்து சீர்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பாப்பா இன்னும் தங்கலைன்னா உங்களுடைய ஹார்மோன் பிரச்சனையாக இருக்கும் மற்றும் கருப்பை சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். கருப்பை சுத்தம் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வந்து வெள்ளை வெங்காய சாறு பார்த்தாச்சு. அப்போ ஹார்மோன் நிலைகளை வந்து சரிப்படுத்தணும். ஏதோ ஒரு ப்ரொஜெஸ்ட்ரான் லெவலோ இல்லை வேறு ஏதோ ஹார்மோன்னால உங்களுக்கு வந்து குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்கு, இன்னும் பாப்பா தங்கலைன்னா இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இயற்கை விஷயந்தான் இது. இதனால் வந்து எந்த விதமான உடல் உபாதைகளும் எதுவும் கண்டிப்பாக வந்து ஏற்பட போகிறதில்ல. இயற்கையான கொழுப்பும் கூட, ஹெல்த்தி ஃபேட் கூட. ஸோ அதனால் வந்து இந்த தேங்காய் பாலை நீங்கள் வந்து குடிச்சிட்டு வாங்க. இது வந்து அன்றைய டேயில் வந்து எப்போ உங்களால் முடியுதோ, பதினோரு மணி இல்லை வந்து மதியானம் லஞ்சுக்கு அப்புறம், இதுக்கப்புறம் எப்போ உங்களால் முடியுதோ தேங்காய் பால் சும்மா ஒரு டம்ளராச்சும் நீங்கள் வந்து குடிச்சிருங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி கூட குடிக்கணுன்றது கூட அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு மூன்று முறைன்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு மூணு நாள் அந்த மாதிரின்ற மாதிரி கூட எடுத்துக்கோங்க. அதுவே போதுமான அளவு உங்களுடைய ஹார்மோனை வந்து சீர்படுத்துறதுக்கு. அடுத்தது மூன்றாவது விஷயம், ஒவ்வொரு நாள் இரவும் டெய்லி நைட் தூங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் சூடான பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிட்டு வாங்க. அதில் உங்களுக்கு வந்து இனிப்புக்கு வேணால் கொஞ்சமாக வந்து தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேனில் வந்து நிறைய விஷயம் பெண்களுடைய கருப்பை சார்ந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் பெண்களுடைய உடல் சார்ந்த வி பலத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வந்து உதவியாக இருக்கும். ஸோ அதனால் சூடான பால் கொஞ்சமாக வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து தேன் கலந்து சும்மா ஒரு டே டேபிள் ஸ்பூனுன்ற அளவுக்கு, ஒரு டீஸ்பூன்ற அளவுக்கு நீங்கள் வந்து க தேன் ஆட் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. இது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய சூட்டையும் வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவை தங்க வைக்கிறதுக்கான சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த வைத்தியம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே இயற்கையான உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு நேச்சுரல் விஷயங்க தான். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க. இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் வந்து செய்யுங்களேன். அந்த தேங்காய் பால் மட்டும் வாரத்துக்கு மூணு வாட்டின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மற்ற இரண்டு விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து டெய்லியுமே செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பாப்பாவை சீக்கிரமாக நீங்கள் வந்து பெற்றெடுக்க முடியும். உங்களுடைய குழந்தை பேர் கனவை நீங்கள் நினைவாக்க முடியும். இது எல்லாமே மருந்து இல்லைங்க, இயற்கையோட வரந்தாங்க. நம்ம உடம்பு இயற்கையோடு இணைந்தாதான் புது உயிர் வரம் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்பிக்கை வச்சு இதை பண்ணுங்கள். உங்கள் பாப்பா பாக்கியம் சீக்கிரமாகவே நிச்சயத்தில் உங்ககிட்ட வந்து சேரும். அதோடு வந்து உங்களுடைய உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக வேணால் இருக்கட்டுங்களேன், கண்டிப்பாக அவர்கிட்டயே மனசார வேண்டிக்கங்க. முருகப்பெருமான் தான் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் நீங்கள் ஓம் சரவண பவான்ற வார்த்தையை நீங்கள் சொல்லி எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தொடங்குங்க. எந்த ஒரு நாளையும் வந்து தொடங்குங்க. எந்த ஒரு வைத்தியத்தையும் வந்து தொடங்குங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.